அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது? இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 22/2/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 10ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 மணி வரை, மாலை 4:30 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 11:30 மணி வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9 10:30 மணி வரை, குளிகை 6 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 3 மணி வரை. இன்று கார்த்திகை மற்றும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:32 கும்பலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, அதை முழுமையாக தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அதை எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகளை தைரியமாக மேற்கொள்ள வேண்டும். இன்று நம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். இதன் மூலமாக மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை எதிர்கொண்டு வெற்றி காண முடியும். பணியை பொறுத்தவரை இன்று நேரத்துடன் பணிகளை முடிக்க இயலாது. உங்களுக்கு கவலையை உண்டாக்கக்கூடியதாக இருக்கலாம். என்றாலும் திட்டமிடுவதன் மூலமாக பணிகளை சுமூகமாக ஆற்ற முடியும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். கவனமற்ற வார்த்தைகளை உங்கள் உறவினர்களை உங்களது நல்லிணக்கத்தை கெடுக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீணான செலவுகள் காணப்படலாம். பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியம். அதன் மூலமாக நஷ்டத்தை தவிர்க்க முடியும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை காரணமாக சில பிரச்சனைகள் ஏற்படலாம். கால் வலியால் அவதிப்பட நேரிடலாம். எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இன்று எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் நல்ல பலனை தரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. உங்களுடைய இலக்குகளை நிறைவேற்ற பாடுபடுவீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய அபாரமான செயல்திறன் பணியிடத்தில் மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெற்றுத்தரும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய உணர்வுகளை துணையிடத்தில் மனம் திறந்து பேசுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்லுறவு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அதிர்ஷ்டகரமானதாக காணப்படுகிறது. பணம் நிறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. உங்களிடம் காணப்படக்கூடிய உற்சாகம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முன்னேற்றகரமான பலன்கள் கிடைப்பதற்கு சாதகமான நாளாக அமைகிறது. புத்திசாலித்தனம் மற்றும் திறமை மூலமாக வெற்றி காண்பீர்கள். நம்பிக்கை உணர்வின் காரணமாக மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பீர்கள். வேலை தொடர்பான பயணத்திற்கான சாத்தியம் காணப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தைகள் உங்களது துணையை மகிழ்விக்கும். வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை தொலைதூரத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பணம் உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். உபரி பணத்தை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை நிறைந்த மனநிலை காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய முயற்சிகள் வெற்றியடைய சாதகமான நாளாக இருக்காது. என்றாலும் திட்டமிட்ட போக்கு, கடினமாக உழைத்தல் இவையெல்லாம் உங்களுக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை கையாளும் பொழுது பொறுமை அவசியம். முறையாக திட்டமிட்டால் இன்றைய இறுக்கமான பணிகளை திறமையாக கையாள முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது மனதில் குழப்பங்கள் காணப்படலாம். அந்த உணர்வை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். அமைதியான அணுகுமுறை அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் அதிகமாக காணப்படும். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அமைதியாக இருந்து நல்ல ஆரோக்கியத்தை பராமரிப்பது மிகவும் அவசியம். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில பிரச்சனைகள் உங்களுக்கு காணப்படலாம். அவற்றை நீங்கள் சாமர்த்தியமாக கையாள வேண்டும். விவேகமாக நடந்து கொள்ள வேண்டும். இன்று பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக காணப்படும். மேல் அதிகாரிகளுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளதால் எச்சரிக்கையாக பழக வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் வன்மையாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பாதிக்கப்படலாம். துணையிடத்தில் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் கட்டுப்பாடுகள் காணப்படலாம். பணத்தை திட்டமிட்டு கையாள வேண்டும். தேவையற்ற செலவுகள் வருத்தத்தை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சளி அல்லது இருமல் போன்று சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று உங்களுக்கு பிரகாசமான வாய்ப்புகள் காணப்படும். முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை சிறப்பான செயல்திறனுக்கு மேல் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நேர்மை மற்றும் ஒட்டி உறவாடுவதன் காரணமாக அன்பின் பிணைப்பை வளர்க்க முடியும். முக்கியமான முடிவுகளை எடுப்பீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை மேம்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று புதிய பயனுள்ள முதலீடுகளை செய்வீர்கள். உங்களிடம் அதிக பணம் காணப்படும். பணத்தை சேமிக்கும் நாளாக அமையலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைய கடுமையாக உழைக்க வேண்டும். பொறுமை மிகவும் அவசியம். அமைதியாக இருப்பதன் மூலமாக உணர்ச்சி பூர்வமான சூழ்நிலையை சமாளிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. உங்களுடைய பதட்டத்தை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் சாதகமானதாக இருக்காது. பணியில் பதட்டம் காணப்படலாம். இதனால் கவலை ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி மற்றும் பல்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. சரியான மருத்துவ சிகிச்சை உங்களை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள உதவும்.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளில் வெற்றி பெற பொறுமையும் உறுதியும் தேவை. உங்களுடைய செயல்களில் வேகத்தை தவிர்ப்பது நல்லது. செயல்களை முன்கூட்டியே திட்டமிடுவதன் மூலமாக வளர்ச்சி காணலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படும். ஒத்துழைப்பு தராத சக பணியாளர்களால் நீங்கள் தூண்டப்பட்டு கோபமடைவீர்கள். எனவே எச்சரிக்கை அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான மனநிலையை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சுமூகமானதாக இருக்காது. இன்று தேவையற்ற செலவீனங்களால் கவலை ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குறைந்த ஆற்றலும் ஆரோக்கியமும் இன்று காணப்படலாம். தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் சிறிய மற்றும் பெரிய பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். உங்களால் முடிந்த அளவு முயற்சிகளை மேற்கொள்வது மிகவும் நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் இருப்பது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் முன்னேற்றகரத்தை அளிக்காது. முறையாக திட்டமிட்டு பணிகளை கையாள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் எளிதான விஷயங்களையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். இதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. போதிய பணம் இல்லாத காரணத்தால் அதிகரிக்கக்கூடிய செலவுகள் மற்றும் பொறுப்புகளை கையாள வேண்டியது கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக சளி அல்லது இருமல் ஏற்படலாம். எனவே குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய உறுதி காரணமாக சாதகமான பலன்கள் கிடைக்கும் வாய்ப்புள்ள நாளாக அமைகிறது. இன்றைய நிகழ்வுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை உங்களுடைய செயல்திறனில் திருப்தியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். சக பணியாளர்களுடன் நல்லுறவு காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இன்று உறவின் பிணைப்பு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கிறது. இன்று வங்கி இருப்பு அதிகரிக்கும். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும் நாளாக அமைகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உறுதி காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறப்பான சூழ்நிலை காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு கடின பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய நல்லிணக்கத்தை பராமரிக்க லேசான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பூர்வீக சொத்து அல்லது இன்று பண வரவு காணப்படும் நாளாக அமைகிறது. கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும் நாளாகவும் இந்த காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் என்றும் சொல்ல முடியும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று கடினமான நாளாக அமைகிறது. ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலன் கொடுக்கும் வகையில் இருக்கும். ஆன்மீக யாத்திரை அல்லது புனித யாத்திரை ஆறுதலை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று மேற்கொள்ளக்கூடிய பணியில் அதிருப்தியும் அசௌகரியமும் காணப்படலாம். செயல்திறனில் கவனம் செலுத்துங்கள். சக பணியாளர்களின் பொறுமைக்கு ஆளாவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இன்று நல்ல புரிந்துணர்வு இல்லாத காரணத்தினால் தகவல் தொடர்பு பிரச்சனையை காணப்படலாம். உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை ஏற்ற இறக்கமாக இருக்கும். நிதி சம்பந்தமான முடிவுகள் இன்று எதிர்பால் விளைவை ஏற்படுத்தலாம். மேலும் இதனால் அதனை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல்வலி, செரிமான பிரச்சனைகள் காணப்படலாம். இன்று தேவையான மன உறுதியுடன் காணப்படுங்கள், அதுவே சிறப்பானது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு நாள் எப்படி இருக்குது, இன்றைய பலன்கள் என்ன என அனைத்தும் தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.